விஜய் டிவியின் பிரபல தொகுப்பாளினி priyanka deshpande அவங்களுடைய ரெண்டாவது திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஆமாங்க, பிரியங்காவுக்கு ஏற்கனவே பிரவீன்குமார் என்பவரோட கடந்த ரெண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. பட் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் விட்டு பிரிஞ்சுட்டதா இவங்க தகவலை சொல்லியிருந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு மறுபடியும் ரெண்டாவது திருமணம் நடந்திருக்கு. அவங்களோட குடும்பத்தோட எளிமையான முறையில திருமணம் நடந்திருக்கு. பிரியங்காவுடைய இந்த ரெண்டாவது திருமண புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களை செமையா சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கு. priyanka deshpande சின்ன திரை ரசிகர்களுக்கு இவங்களை பத்தி எந்த அறிமுகமும் சொல்ல வேண்டியதில்லை. சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் துவங்கி ஸ்டார்ட் மியூசிக் வரை விஜய் டிவியில் ஒளிபரப்பான பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. இவங்களுடைய கலகலப்பான பேச்சு, நகைச்சுவையாக நிகழ்ச்சியை கொண்டு செல்லும் விதம் ரசிகர்களை ரொம்பவுமே கவர்ந்தது. எந்த ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாலும் செம்ம கலகலப்பாக கொண்டு போவாங்க. விருது விழாக்களில் கூட செம்ம கூலாவே வந்து இவங்க அந்த ப்ரோக்ராமை கொண்டு போவாங்க. பிரியங்காவின் ரெண்டாவது கணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய பெயர் வசி. இவர் வந்து ஒரு பிரபல டிஜேங்க. சொந்தமாக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. பிரபல கிளப், டிஸ்கோத்து போன்றவற்றை மட்டுமல்லாமல் பல பெரிய திருமண நிகழ்ச்சிகளுக்கு இவர் டிஜேவாய் இருந்திருக்கிறாரு. ஒரு நிகழ்ச்சியில தான் பிரியங்கா மற்றும் வசி ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள காதலா மலர்ந்திருக்குது. இப்போ திருமணம் வரையும் நடந்து முடிஞ்சிருக்கு பாருங்களேன். பட் இருந்தாலும் பிரியங்காவோட ஃபேன்ஸ் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. பிரியங்காவோட இந்த மேரேஜ் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது வசி ரொம்ப ஏஜ்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒயிட் ஹேரில் இருக்கிறாரே. ஸோ பிரியங்கா, நீங்கள் ரொம்ப யங்கல், உங்களுக்குள்ள ரொம்ப ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும் போல், ஏன் இப்படி வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பிரியங்காவுக்கும் வசிக்கும் ஒரு பத்து பன்னெண்டு வயசு வித்தியாசம் இருக்கும் போலன்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க போங்க. எது எப்படியுங்க, முதல் திருமணம் தான் அவங்களுக்கு நல்லபடியாக முடியலை. ரெண்டாவது திருமணமாவது அவங்களுக்கு சந்தோஷமாக அமையட்டும். நாமும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.